அறிஞர் அண்ணா அவர்களை பற்றிய கலைஞர் அவர்களுடைய பார்வையிலிருந்து பேசுகிறேன். கலைஞர் அவர்கள் வந்து சொல்லுவார், அண்ணா எப்படிப்பட்டவர்னு கேட்கும்போது, நரியும் பரியாய் போன கதை, நாரதர் பெண்ணாய் ஆன கதை, உரியை கண்ணன் உடைத்த கதை, ஊரார் போற்றிய பழைய கதை, எரியில் துரும்பாய் ஆக்கியவர் பெரியார் தந்த பேரறிஞர் என்று சொல்லுவார். அதே கலைஞர் அவர்கள் தான் திருவள்ளுவர் எப்படி பிறந்திருப்பாரு, சாரி அண்ணா அவர்கள் எப்படி பிறந்திருப்பாரு, திருவள்ளுவர் தான் மீண்டும் அண்ணாவா பிறந்திருக்காருன்னு சொல்லிய ஒரு கவிதை, பகுத்தறிவுக்கே பெரியாரையே வியக்க போய் வச்ச ஒரு கவிதை அந்த கவிதை. அதை வந்து கலைஞர் அவர்கள் சொல்றாங்க, வாடினால் தமிழன்னை, சோகப்பாட்டு பாடினால் தமிழன்னை, ஓடினால் ஓடினால் ஒரு வழியும் கிடைக்கவில்லை, புவியூர் விட்டு புகழூரில் வாடுகின்றான் கவியூர் பெருவேந்தன் குரலாசான், ஆண்டு சென்று அருமை மகளே வேண்டுகோள் ஒன்று விடுத்தேன் என்றான். என்னம்மா என்று கேட்டான் குரலோன். தோன்றுகின்ற இடமெல்லாம் தங்கம் வரும் நம் தமிழகத்தில் நீ மீண்டும் பிறந்திட வேண்டும் என்றான். எதற்கு தங்கம் எடுத்துட மீண்டும் பிறக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை, தமிழர்களின் மனதை தங்கமாக மாற்றுவதற்கு நீ மீண்டும் பிறந்திட வேண்டும் என்றான். இன்றென்ன ஆயிற்று என்று கேட்டான். சென்றடைய குடிக்கில்லை ஏழைக்கென்றான். பின் அழுது கண்ணை துடைத்தவாறு அமுத மொழி வள்ளுவனும் துளிர்ந்த வயல் நீரின்றி காயாது இனிமேல் என புகழும் உழவன் போல கற்கண்டு தேன்பாகே திருக்குறளே அம்மா நான் எங்கே பிறந்திட வேண்டும் என்று கேட்டான். தொழுத மகன் உச்சி மூர்ந்து ஆற விழுதனையும் கைகளாலே அணைத்து கொண்டு கற்கண்டே தேன்பாகே திருக்குறளே நீ காஞ்சியிலே பிறந்திட வேண்டும் என்றான். காஞ்சியிலே பிறந்திட்ட என்னுடைய அண்ணனாக அறிவு மன்னனாக என்று முடித்தார் அந்த கவிதையை. தமிழ் வாழ்க, கலைஞர் அவர்கள் வாழ்க, பெரியார் அவர்கள் வாழ்க. பகுத்தறிவு ஓங்கி ஒலிக்க வேண்டும், இது ஒருபோதும் ஓய்ந்துவிடக் கூடாது என்று இளம் தலைமுறையினருக்கு நான் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.